திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். தேசத்தில் தேசங்களில் கொள்ளை நோய்கள் அதிகரித்து வருகிறது குறிப்பிடத்தக்க காரியம். அந்த வகையில் தற்போது இந்தியாவில் கேரளா மாநிலத்தில் நிபா வைரசுடைய தாக்கம் அதிகரித்து வருகிறதாகவும் அதிலே 14 வயது நிரம்பிய சிறுவன் ஒருவன் உயிரிழந்திருக்கிறான் என்கிற ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. மலப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த அந்த குறிப்பிட்ட 14 வயதை நிரம்பிய சிறுவன் மூச்சு திணறலினாலும் சரீரத்திலே பாதிப்பினாலும் காய்ச்சலினாலும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த சூழ்நிலையில் அங்குள்ள மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு வெண்டிலேட்டரில் வைக்கப்பட்டிருந்த சூழ்நிலையில் பக்கத்திலே இருந்த கோழிக்கோடு பகுதியிலே அவர் கொண்டு செல்லப்பட்டு அங்கு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கிறார். 2018ஆம் ஆண்டு கேரளா மாநிலத்திலே சுமார் 17 பேர் இதே நிபா வைரஸினால் பாதிக்கப்பட்டிருந்த சூழ்நிலையில் அதிலே 17 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்க காரியம். அந்த வகையிலே இந்த தொற்று கிருமியானது அதிகப்படியான பரவலை கொண்ட ஒரு தொற்று நோயாக உலக சுகாதார நிறுவனத்தினால் அது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இதை குறித்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தேவை என்று சொல்லி நம்முடைய உலக சுகாதார மையம் அறிவித்ததை அடுத்து நம்முடைய இந்திய சுகாதார நிறுவனமும் கேரளா மாநிலத்திலே கூடுதல் நடவடிக்கை எடுத்து இதை கட்டுக்குள்ளே கொண்டு வர முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். சுமார் 60 பேருக்கு இந்த பாதிப்பு காணப்படுவதாக கண்டறியப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு போதுமான சிகிச்சை கொடுக்க அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. ஆகவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, தொடர்ந்து இந்த நிபா வைரசுடைய தாக்கம் எந்த ஒரு உயிரிழப்பையும் கேரளா மாநிலத்திற்கோ அருகிலே இருக்கிற மற்ற மாநிலங்களுக்கோ மற்றவர்களுக்கோ இது கொண்டு வராமல் இருக்கவும் மற்றவர்களுக்கு இது பரவாமல் இருக்கவும் இந்த தொற்றுக்கிருமியுடைய தாக்கம் முற்றிலும் தடுத்து நிறுத்தப்படவும் இதனுடைய மூலக்கூறுகள் அழிக்கப்படவும் கர்த்தர் மனமிறங்கி பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் பரிபூர்ண சுகத்தை கொடுத்து மீண்டும் ஒரு உயிரிழப்பு நேரிடாதபடி கர்த்தர் பாதுகாப்பை கொடுக்க கேரளா மாநிலத்திலே கர்த்தருடைய ஆளுகையும் பாதுகாப்பும் வர தொடர்ந்து இந்த நோய் பரவாதிருக்க கொள்ளை நோய்களுடைய அச்சுறுத்தல்களிலிருந்து தேசம் பாதுகாக்கப்பட கருத்தாய் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, கேரளா மாநிலத்திலே பரவி வருகிற நிபா வைரசுடைய தாக்கத்திற்கு ஒரு 14 வயது சிறுவன் உயிரிழந்திருக்கிறான் என்றும், ஏற்கனவே இந்த வைரஸ் பரவி இருந்த நாட்களிலே பலர் இதனாலே பலியாயிருக்கிறார்கள் என்றும், இதனுடைய தாக்கம் சுமார் 60 பேருக்கு கண்டறியப்பட்டிருக்கிறது என்கிற செய்தியை நாங்கள் பார்த்து அதற்காக ஜெபிக்க உம்மை நோக்கி பார்த்து உம்முடைய பாதத்தை பிடித்து மன்றாடி ஜெபிக்கிறோம். மீண்டும் ஆண்டவரே, இப்படிப்பட்ட ஒரு தொற்று நோயினாலே, கொள்ளை நோயினாலே ஆண்டவரே அழிவுகள் உயிரிழப்புகள் நேரிடாதிருக்க உம்முடைய இரக்கத்திற்காக மன்றாடுகிறோம். கேரளா மாநிலத்திலே இந்த பாதிப்பு உண்டாயிருக்கிற சூழ்நிலையில் சுமார் 60 பேருக்கு இது கண்டறியப்பட்டிருக்கிறது என்று சொல்லப்படுகிறதப்பா. பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரும் சுகமடையவும், மீண்டும் ஒரு உயிரிழப்பு நேரிடாதிருக்க, மற்றவர்களுக்கு மற்ற மாநிலங்களுக்கு இது பரவாதிருக்க, இதனுடைய மூலக்கூறுகள் அழிக்கப்பட இயேசுவின் நாமத்தினாலே பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரும் சுகமடைய நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்க தாமே மனமிறங்கி தேசத்தில் தேசங்களில் கொள்ளை நோய்களினால் உண்டாகிற அழிவுகள் தடுக்கப்பட நாங்கள் திறப்பிலே நின்று ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பாதிக்கப்பட்டிருக்கிற யாரும் இனி உயிரிழக்க கூடாது. பரிபூர்ண சுகத்தை கொடுங்க ஆண்டவரே. இந்த நோயினுடைய தாக்கம் முற்றிலும் குறைக்கப்பட இல்லாமல் போக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.